மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கண்டிப்பா வரதான் போகுது, மாற்று கருத்தே கிடையாது. எந்த மாவட்டங்கள் அதிகப்படியான வெள்ள பாதிப்புகள் ஏற்படும், மழை பொழிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. லைக் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் வேகமா லைக் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு சில பேர் தான் லைக் பண்றீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து வானிலை அறிக்கை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி மழை பொழிவு நம்ம எந்தெந்த தேதிகளை நம்ம சொல்றோமோ அதே போலவே நமக்கு மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த ஃபெங்கல் புயல் குறித்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரே நாளில் நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். அதற்கு மேலேயே நமக்கு மழை வந்துருச்சு. நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானதுல நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இப்போ மறுபடியும் அதே போலவே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துற அளவுக்கு மழை வருமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து நமக்கு இருக்க போகுது. எப்போ எந்த தேதியில அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் மீண்டும் கடும் வெள்ளம் அப்படிங்கிறது ஏற்படும் அளவிற்கு மழை பொழிவு தீவிரமாக தான் இருக்கும். அதனால இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ, புதுசா பார்த்துட்டு இருக்கீங்களோ, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். மீண்டுமாக இந்த கடுமையான வெள்ளம் பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள்னு எல்லா பகுதிகளுக்குமே இந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமடைய போது. சென்னைக்குமே கூட நம்ம அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல சென்னைக்கு வருமா மழை பொழிவு அப்படிங்கிறது கேட்குறீங்க. நிச்சயமாக நமக்கு சென்னை பகுதிகளில் மழை தீவிரமடைந்து காணப்படும். தமிழ்நாட்டில் மீண்டும் கடும் வெள்ளம் ஏற்படும் அளவிற்கு மழை பொழிவானது பதிவாக போகுது. இதுல வந்து நம்ம இரண்டு பகுதிகளை நம்ம வந்து பிரிக்க முடியும். டிசம்பர் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் ஒரு தேதியா நம்ம பிரிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு தேதியா நம்ம பிரிச்சிருக்கிறோம். இந்த பதிமூ பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவு எப்படி இருக்கும்னா கனமழையும் மிக கனமழையுமா இருக்கும். இப்ப கனமழைனா நமக்கு எட்டு சென்டிமீட்டர் ஒன்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும், மிக கனமழைன்னு சொல்லும் பொழுது ஒரு பதினாலு பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை வரை எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் பதினொன்னு, பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் வரைக்கும் பெய்யக்கூடிய மழை பொழிவு பதினைந்து சென்டிமீட்டராக நமக்கு வந்து பதிவாகும். பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது இருக்கும். அதுக்கடுத்து இன்னொன்னு வருது பாருங்க, அடுத்த தேதிகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரை மிக ஒரு மோசமானது. இதுதான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். இந்த முதல்ல வரக்கூடியது கூட நம்ம சமாளிச்சிடலாம், ஓரளவுக்கு நமக்கு தப்பிக்க முடியும். ஆனா இந்த பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வர்றது தான் வந்து ரொம்ப தீவிரமாக உக்கிரமாக நமக்கு வந்து இருக்கும். தாழ்வு பகுதியாக உருவாகி அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற வாய்ப்புள்ளது. புயலாக மாறுமா என்பது குறித்து தொடர்ந்து நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. கண்டிப்பா புயலா மாறிடுச்சுன்னா உங்களுக்கு நம்ம அறிவிப்புகள் கொடுக்கிறோம். இப்போது வரைக்கும் மிக ஆபத்தான ஒரு தேதிகள் டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை கடலோர மாவட்டத்தில் நம்ம கொடுக்கிறோம். பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவு நம்ம சுலபமா தப்பிச்சிடலாம். கனம் முதல் மிக கனமழை தான்.
ஓரளவுக்கு நமக்கு காலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா பகல் நேரங்கள் நமக்கு கொஞ்சமா நமக்கு மழை வந்துட்டு விட்டு விடும். ஆனா அதுவுமே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு மறுபடியும் ஒரு எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். விழுப்புரம், கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகள் முழுவதுமாக பாதிக்கப்படும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். படிப்படியாக மழை பொழிவுகள் டிசம்பர் பதினொன்னுலேருந்து ஆரம்பிச்சிடும். பதிமூணு பதினாலு வரைக்கும் எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா வரக்கூடிய மழை பொழிவு தான் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இருபது முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிவு போக ஆரம்பிச்சிடும். மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது டிசம்பர் மத்தியில நம்ம பார்க்கலாம். பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை நமக்கு தேதிகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பா அந்தந்த தேதிகளில் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும். அப்போ நமக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரை தீவிரமாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஃபெங்கல் புயலாவது வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிக மழை ஏற்படுத்திட்டு போச்சு. தென் தமிழ்நாட்டில் சரியாக மழை இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடியது எல்லாமே தென் மாவட்டத்திற்கும் மழை பொழிவை ஏற்படுத்தும். அதே சமயங்களில் வட தமிழ்நாட்டிலையும் தீவிரமான கனமழை ஏற்படுத்திட்டு தான் இது வந்து முடிய போகிறது. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் வருவதற்கு முன்பதாகவே கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் தயவு செஞ்சு எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பகல்ல இப்போ உங்களுக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல நிறைய கமெண்ட், கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எல்லாருமே வந்து நீங்க வேறங்கப்பா, சும்மா இருங்கப்பா, வெயில் வேற கொளுத்திக்கிட்டு இருக்கு, சரியான வெயில், இப்போ வந்து மழை வரப்போகுது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாங்க, கண்டிப்பா மழை வரதான் போகிறது. மழை வரப்போகுது அப்படின்னா நம்ம சொல்லிதான் ஆகணும். அதுல நமக்கு எதுவும் மாற்றம் பண்ண முடியாது. பகல் நேரங்களில் வெயில் சென்னை முதல் குமரி வரை எல்லா மாவட்டங்களுக்கும் பகல்ல இப்போ வெயில் அதிகமாக தான் இருக்கும். இந்த வெயில் பொறுத்தவரை அப்படியே நமக்கு இந்த வானிலை மாறப்போகிறது. டிசம்பர் பதினொன்னுல இருந்து அப்படியே வானிலை மாறப்போகிறது. இப்போ எந்த அளவுக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்கோ அதை விட ரெண்டு மடங்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் கொட்டி தீர்த்துரும். கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. இப்போதைக்கு பனிப்பொழிவு மட்டும் அதிகாலையில ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு மழை பொழிவு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பனிப்பொழிவு குறைந்து டிசம்பர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணுல மிக கனமழையும், அதுக்கப்புறம் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை ரெட் அலர்ட்லாம் இந்த டைம் தான் எதிர்பார்க்க முடியும். இந்த ரெட் அலர்ட்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, தமிழ்நாட்டில் ரெட் அலர்ட், அதி கனமழை, அதிதீவிர கனமழை, புயல் வாய்ப்புகள் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற எல்லாமே வந்து இந்த டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூணு தான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய தேதிகள் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து உஷாராக இருக்குங்க.
எல்லா இடங்களுக்குமே மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மழை இல்லாத பகுதிகள்ங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லா மாவட்டங்களும் மழை பெறும். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கு. அதான் சொல்லியிருந்தோம். இப்போ உள் மாவட்டங்களுமே கூட நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த நாட்களில் தான் மிக மோசமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும், இந்த பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும். அதுக்கப்புறம் விரைவில் தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த தேதியில தான் இருக்கு. இந்த பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் தான் இந்த ரெட் அலர்ட் போன்ற வாய்ப்புகள், அதீத கனமழை, அதி கனமழைங்கிறது நிச்சயமா தருவாங்க. டிசம்பர் இருபத்தி ஐந்து வருவதற்குள் மீண்டும் ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கைங்கிறது கடலோர மாவட்டத்துல உறுதியாகி இருக்கிறது. அப்போ உள் மாவட்டங்கள்ல என்னதாங்க ஆகும்? உள் மாவட்டத்துல மழை வருமா வராதா நிறைய பேர் கேட்குறீங்க. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் இது போன்ற வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கணிசமாக இருக்கும். மிதமானதுலேருந்து கனமழையாக உள் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. கடலோரத்துல மட்டும்தான் கன முதல் மிக கனமழை. உள் மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை மட்டுமே இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் டிசம்பர் பதினொன்று முதல் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கும் டிசம்பர் பதினொன்றுக்கு பிறகு உங்களுக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால சொல்லக்கூடிய தேதிகளை நீங்க உஷாரா இருந்துக்கோங்க. வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. மறுபடியும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதுதான் நம்ம பார்த்திருந்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். டிசம்பர் லெவன்லேருந்து தேர்ட்டீன் நமக்கு பிரச்சனை இல்லை, தப்பிச்சிருவோம். ஆனால் அதுக்கடுத்து வரக்கூடிய பதினேழுலேருந்து இருபத்தி மூணு தான் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அந்த இடங்கள் தான் நம்ம மாட்ட போகிறோம். ஒரு வலுவான ஒரு தாழ்வு பகுதி, ரொம்ப வலுவான ஒரு தாழ்வு பகுதி டிசம்பர் பதினேழுலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது சென்னை பகுதியா இல்லை நாகப்பட்டினத்திலையா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சொல் சொல்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்னும் நம்ம தெளிவுபடுத்துகிறோம். தற்போதைய நிலவரப்படி கடலோரத்தில் எல்லாருமே நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். சென்னையிலேருந்து க அதாவது ராமநாதபுரம் வரைக்கும், சென்னையிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. மழை தீவிரம் அதிகரிக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலியில வந்து இந்த சுற்று மழை பொழிவு, இந்த முதல்ல வரக்கூடிய இந்த டிசம்பர் பதினொன்னுலேருந்து பதிமூணு வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவுல தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு நமக்கு ஓரளவுக்கு மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய மழை பொழிவுகளில் மிக தீவிரமான மழை எல்லாமே எதிர்பார்க்கலாம். பருவமழை முடிவதற்குள் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுத்துட்டு தான் முடிய போகிறது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். புயல் வந்தாலும் மழை வந்தாலும் எந்த தேதியில வரும், எந்தெந்த நாட்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, அதுவுமே நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் லெவனுக்கு அப்புறம் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை நம்ம நிறைய பார்க்க போகிறோம். அதுவும் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.